ஒரே ஒரு ஆள் ஒட்டுமொத்த மீடியாவையும் இன்னைக்கு ஒரு குழப்பத்தில் உள்ளாக்கி பைத்தியம் பிடிக்கிற ஸ்டேஜுக்கு சுற்றியும் திரியிறாங்க மீடியாவில் இருக்கிறவங்களாம். அது யாருன்னு கேட்டிங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம தளபதி தான். ஒரு சைடு கோட்டு படத்தோட ட்ரைலரை லான்ச் பண்ணி அந்த படம் ட்ரைலரு செம்ம ஹிட்டு போய் அதில் என்னெல்லாம் வச்சு ட்ரோல் பண்ணாங்களோ அதெல்லாம் ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அதை வந்து சூப்பராக கொடுத்தாப்புல. அது முடிச்சு அதோட சூடு அடங்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த பக்கம் பிரேமலதா மேடம் வீட்டுக்கு போகிறாரு, that means Vijayakanth அவர்கள் வீட்டுக்கு. அந்த சூடு முடியறதுக்குலையும் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட போய் ஒரு பக்கம் கொடி ஏற்றுறாரு. அந்த கொடியார் மஞ்சள் கலரில் இருக்கா. இப்படி இப்போ இவங்க குழம்பி போயிருக்காங்க. இவர் என்னதான் பண்ணாரு, ஏன் அங்கே போனார், சரி பிரேமலதா மேடம் வீட்டுக்கு ஏன் போனார், கொடி ஏற்றுறாரு, இதுதான் கட்சி கொடியா, என்ன சொல்ல வர்றாரு, ஏன் இவ்வளோ சீக்கிரம் கொடி ஏற்றுறாரு, அப்போ என்ன பண்ண பிளான்ல இருக்கான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் குழம்பி போய் திரியிறாங்க மீடியா மக்கள். ஸோ இந்த அளவுக்கு ஒரு குழப்பத்தில் வைக்க கூட வைக்க முடியும் அப்படின்னா அது ஒரே ஒருத்தர் நாள் மட்டும் தான் முடியும். அது நம்ம தளபதினால தான். பேச்சே இல்லாமல் செய்கையில் செஞ்சுட்டு இருக்காப்புல. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நம்ம நம்பி யாராவது நீங்கள் வரீங்க ஃபஸ்ட் டைம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மற்றபடி என்னுடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, நம்ம இந்த பக்கம் ஜாலியாக கோட் ட்ரைலரு ரிலீஸ் ஆச்சு. எதெல்லாம் வச்சு ட்ரோல் பண்ணாங்களோ அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டு டிஏஜிங்கில் வேறு லெவலில் பிரித்து மேய்ஞ்சு அடித்து தூக்கிட்டு போயிடுச்சு. Forty million forty forty plus மில்லியனுக்கு மேலே வியூஸ் வந்து போய் நம்பர் ஒன் இடத்துல இப்போதைக்கு நம்ம கோட் ட்ரைலர் இருக்குது. நம்ம அந்த சந்தோஷத்துலேருந்து வெளியில் வர்றதுக்குள்ளேயுமே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாரு நம்ம தளபதி. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு பிரேமலதா மேடம் அவங்களும் மீட் பண்ணுறாங்க. ஸோ அது எதற்கு மீட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தில் விஜயகாந்த் இருக்காரா அப்படின்னு ஒரு டவுட் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஈவன் ப்ரெஸ் மீட்டில் கேட்டபோது கூட விஜயகாந்த் இருக்காரா அப்படின்னு சொல்லி நக்கலா வந்து விபி பதில் சொன்னாப்ல. பட் இதில் இருக்கார் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் போய் அவங்க நன்றி சொல்லியிருக்க சொல்கிறதுக்காக போயிருக்காரு தளபதி அவர்கள். ஏன்னா இந்த டிஏஜிங்க விஜயகாந்த் வந்து யூஸ் பண்ணதுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்காரு. பட் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரேமலதா மேடம் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருந்தாங்க. அதில் விஜயகாந்த் அவர்களுடைய உருவத்தை எங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் வச்சா நாங்கள் லீகலாக கேஸை போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா பெரும்பாலும் அது வந்து விஜய் வந்து எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த அவங்களுக்கு ஆகாத வட்டாரத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து திருச்சி போடுறாங்க, திருச்சி போட்டாங்க. முக்கியமாக வந்து நம்ம மீச ராஜேந்திரன் மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து விஜய் வந்து டார்கெட் பண்ணி எப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க உங்களுக்கு தெரியும். லியோ படத்துலேருந்து ஈவன் விஜயகாந்த் அவர்களுடைய இரங்கல் போயிருந்தப்ப செருப்படுத்து வீசினது கூட என்னமோ தெரியாத மாதிரி இவருக்கு அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரிலாம் ப்ரெஸ் மீட் கொடுத்து ரொம்ப வந்து பேசிட்டு இருந்தாப்புல. ஒரு கட்டத்தில் கொஞ்சம் சைலண்ட் ஆனாலும் அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்களுடைய அந்த ஒரு கண்டிஷன், விஜய் அவர்களை பற்றி எல்லா இடத்துலையும் தப்பு தப்பாக பேசாதீங்க அப்படின்னு. பட் நிறைய இடங்கள்ல விஜய் அவர்களை பற்றி பேச்சு எடுத்தாவே கோவப்படக்கூடிய ஒரு இடத்துல இருந்தவங்க தான் வந்து பிரேமலதா அவர்கள். ஏன் அப்படின்னா அதற்கு எதற்காக அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சைடு விஜய் அவர்கள் வந்து நன்றி கேட்டவர், விஜயகாந்த் வந்து உடம்பு சரியில்லாமல் போய் இருந்தப்போ போய் பார்க்கவே இல்லை, அவருக்கு வாழ்வு கொடுத்த விஜயகாந்த் அவர்களுக்கு அவ இவர் வந்து அந்த மாதிரி நன்றியும் செய்யல, போய் பார்க்கவும் இல்லை, ப்ளஸ் அவங்க பசங்களை யாராவது வந்து கூட நடிக்க வச்சு ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், பட் அதிகம் அவர்கள் பண்ணலை அப்படின்ற மாதிரி பல வாரம் விஜய் அவர்கள் மேலே குற்றச்சாட்டு வச்சா வச்சு விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாலும் விஜயகாந்த் அவர்களுடைய இரங்கல் தெரிஞ்சதும் அன்றைக்கி நைட்டே போனவர் தான் தளபதி அவர்கள். போயிட்டு அங்கே போய் எவ்வளோ உடஞ்சி அழுதார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது எல்லாமே நடந்திருந்தாலும் செருப்பு எடுத்து வீசினாங்க. அதே இடத்துல வேற ஆளாக இருந்தால் அது வேற மாதிரி நடந்திருக்கும். பட் அதெல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அண்ணன் இறந்துட்டார் அப்படின்ற அந்த துக்கத்தோடு அப்படியே கிளம்பி வந்தார். அது மட்டும் தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் தூத்துக்குடி போனார். அதுக்கப்புறம் வேறு விஷயங்கள் அங்கே போய் மக்கள் சேவை செஞ்சார். அதெல்லாம் இருந்துட்டா இருந்தாலும் அந்த மனுஷனுக்குள்ள ஒரு விஷயம் எப்பவுமே இருக்குது. அந்த உணர்வு, அந்த அண்ணன் தம்பி அப்படின்ற பாசம் வந்து அந்த காலகட்டத்திலேருந்து இருக்கிறனால தான் அவருக்கு தண்ணி அறியாமல் விஜயகாந்த் அவர்கள் இறந்தப்ப அந்த ஒரு இடத்துக்கு அவர் போய் இன்னும் சரி மரியாதை கொடுத்ததும் சரி, அதற்கப்புறமா அவரே தன்னுடைய ஒரு படத்தில் திரும்பவும் எல்லாருக்கும் மக்களுக்கு காட்டணும் அப்படின்ற அந்த எண்ணம் வருது பாருங்க. ஸோ இதெல்லாமே ஒரு பாசத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. ஸோ அந்த பாசம் வந்து ஏதோ ஒரு இடத்துல பிரேமலதா அவர்களுக்கு வந்து ஒரு நெருடலாக இருந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணங்களுக்காக விஜய் அவர்களுடைய வளர்ச்சி வந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு எதுவும் பாதிப்பு இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருக்கலாம். ஸோ ஏதாவது இருக்கும், தாயோட மைண்டில் நம்ம வந்து என்ன நம்ம கெஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் பிரேமலதா அன்னைக்கு சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா அது விஜய் அவர்கள் படத்துக்கு கிடையாது. நிறைய சின்ன சின்ன கம்பெனிகள் எல்லாம் விஜயகாந்தோட படத்தை யூஸ் பண்ணி பேர் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தவங்களுக்கு அவங்க வச்ச செக்கு ஒழிய விஜய் அவர்களுடைய படத்துக்கு கிடையாது அப்படின்றது இந்த விசிட் மூலியமாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால இதில் போய் பார்த்துருக்காரு. இதில் நன்றி நிமித்தமாக வந்து அவர் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் சொல்ல முடியாது, ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் முழுசாக வர இருக்காரு. இனி முழுசாக பொலிட்டிஷியனாக போகும்போது தேமுதிமுக கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா ரீசெண்டாக இப்போ நடந்த ஒரு எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா தேமுதிக சார்பில் விஜயகாந்தோடைய சன் வந்து போட்டியிட்ட இடத்துல அவர் வந்து ரொம்ப லீஸ்ட் ஓட்டில் தான் வந்து தோத்துருக்காப்புல. ஸோ அந்த அளவுக்கு இது விஜய் பிரபாகரன் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து மக்களை வந்து கவர்ந்த ஒரு நபராக தான் இருந்திருக்காரு இந்த சின்ன வயசுலேயே. ஸோ அப்படி இருக்கும்போது அப்பாவுடைய செல்வாக்காக இருந்தாலும் தன் பேச்சு திறமையும் அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக காமிச்சு அவர் மிக ஒரு கணிசமான ஓட்டை வாங்கினார். அந்த இடத்துல சரியாக ஓட்டு எண்ணிக்கை நடக்கலைன்னா வந்து பிரேமலதா அவர்கள் வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க. ப்ரெஸ் மீட்டில் பார்த்தோம், இது எல்லாமே இருந்துக்கு. ஸோ இப்போ ஒரு நடிகராக போய் பார்த்த தளபதி அவர்கள் இனி ஒரு அரசியல்வாதியாக போய் பார்த்தார் அப்படின்னா அந்த இடத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும், எப்படியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு புது அரசியல் களம், புது அரசியல் கட்சிகளே கூட உருவாகலாம், கூட்டணி உருவாகலாம். We don't know. So let's we need to wait and see. So இது ஒரு சைடு போக, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மஞ்சள் கலரில் கொடியை ஏற்றி அதுலேயும் தன்னுடைய முகத்தை போட்டு தளபதி அவர்கள் வந்து அவருடைய பனையூர் ஆஃபீஸ் நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து ஒத்திகை பார்க்குறாரு. ஸோ இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்ராமுக்கு அந்த அந்த விஷயம் விழாக்கு போகிறாரு, மீன்ஸ் கொடியேற்றி அந்த ட்ரையல் பார்க்க போகிறாரு. தனியாக கார் ஓட்டிட்டு போகிறாரு. தளபதி தனியாக கார் ஓட்டிட்டு போகிறாரு. அவர் வந்து யாருமே இல்லை, அவரை தான் கார் ஓட்டிட்டு போகிறார். மேபி அவர் போகிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்றனால இவராக கார் எடுத்துட்டு டக்குன்னு போயிட்டு வந்துடுற மாதிரி ஒரு பிளானில் போகிறாரா என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. பட் தனியாக போயிட்டு அங்கேருந்து கொடியெல்லாம் ஏற்றி இப்போ அதில் வந்து முகம்லாம் போட்டிருக்காங்க. பட் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அஃபிஷியலாக கொடி அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த மஞ்சள் கலரில் கொடி ஏற்றிருக்காங்களே, இதுதான் இன்னும் இருபத்தி ரெண்டாம் தேதியும் இருக்க போகிற கொடியா இல்லை வேறு ஏதாவது டிசைனில் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ற கன்ஃபியூஷனில் இன்றைக்கி பல பேர் சுற்றிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த கொடியோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு forty five to fifty feet ஹைட்டில் வந்து கொடி ஏற்றுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ளஸ் எல்லா உறுப்பினர்களுக்குமே ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு இடத்திலையும் தவெக தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அகற்றக்கூடாது. அதாவது அகற்றும்படி, அதாவது அரசாங்கம், ஓகேங்களா, அரசாங்கம் அகற்றும்படி கொடி நடக்கூடாது அப்படின்றத ஒரு ஸ்ட்ரிக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி அந்த கொடி கம்பத்தை அதை கலட்டுறதுக்கு ஆளும் கட்சிகள் கண்டிப்பாக அதற்கான வேலையை செய்வாங்க. இதில் எதிர்கட்சியும் சேர்ந்து கூட செய்வாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல கொடி வைக்கணும் அப்படின்னா அதற்கான என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ, யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமோ, தாசில்தாரோ இல்லை அந்த விஏஓ யாரோ இருப்பாங்க அந்த இடத்துல, அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கி தான் அந்த இடத்துல கொடி வைக்கணும். ஸோ இது இல்லை அப்படின்னா அவங்க வந்து அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி எந்த ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது. ஸோ எந்த இடத்துல கொடி வச்சாலும் அந்த இடத்துல முழு பர்மிஷனோட கொடி வைக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் மிகப்பெரிய உத்தரவு போட்டிருக்காரு. ப்ளஸ் இருபத்தி ரெண்டாம் தேதி இது கொடி விரிவாக்கம் பண்ணுறதும் ஒரு கொடியோட இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறதும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கோட் படம் வரும்போது கண்டிப்பாக இந்த கொடிகள் வந்து தேட்டர் வாசலில் ஊன்றப்படும். அப்போ படம் பார்க்க வர்ற பெரிய மக்களுக்கு இந்த கொடி போய் ஈஸியாக போய் சேரும். So this is the biggest master plan வேறு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் தான் இப்போ வந்து தளபதி பண்ணியிருக்காரு. இருபத்தி ரெண்டாம் தேதி கொடி வைக்கிறது, படம் ரிலீஸ் ஆகும், அதற்கப்புறம் மாநாடு. ஸோ மாநாட்டில் திருப்பியும் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கூட்டம் வரும். இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஒரு ஆள் அவர் யோசிச்சு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அரசியல், இவரை சுற்றி இருக்கும் அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பி போய் கிடக்குறாங்க. என்ன பண்ணுறாரு, அடுத்தடுத்து இவ்வளோ வேகமாக போகிறாரு, ஆனால் ரொம்ப சைலண்டாக இருக்கிறாரு. பெருசாக வந்து எங்கேயும் வந்து பேசலை, எங்கேயும் வந்து மீட்டிங் போட சொல்ல, எதுவும் பண்ண மாட்டேங்கிறாரு, ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, Twitter இல் மட்டும் ஒரு அறிக்கையை போடுறாரு. ஆனால் வேலை மட்டும் பயங்கரமாக போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தில் உட்காந்துருக்காங்க. ஸோ அதனால் அதனால தான் எனக்கு இந்த டைலாக் இப்போ இங்கே சொல்ல வருது. கண்ணா பண்ணிங்க தான் கூட்டம் வரும், சிங்கம் சிங்கிளாக தான் வரும். இது ரஜினிகாந்த் அவர்களோட டைலாக்காக இருந்தாலும் தளபதிக்கு ரொம்ப ஈஸியாக சூட் ஆகுது. ஸோ பிகில சொல்கிற மாதிரி இது தளபதிக்கே வச்சுக்கிறோம். என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா, lion is always a lion அப்படின்றது தான் இங்கே மேட்ரு. அவர் சிங்கமாக செயல்பட்டு இருக்காரு. ஏன்னா சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்டாக இருக்கும், பசிச்சா மட்டும்தான் வேட்டையாடும், அது வரைக்கும் சைலண்டாக போயிட்டே இருக்கும். நான் இங்கே தான் வந்து கொத்திக்கிட்டே கிடக்கும். ஸோ இவ்வளோ கூட்டத்தில் ஒரு சிங்கமாக தளபதி திகழ்வார் அப்படின்றத மாற்றுக்கிறதே கிடையாது. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until signing off, see you all, take care, bye.